வணக்கம். நம்ம sathya shiva crafts என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அருங்குண கூடைங்க தாங்க பார்க்க போகிறோம். அருங்கோண கூடைங்களில் வந்து எப்படிலாம் நான் மேக் பண்ணியிருக்கேன், என்னென்ன பேட்டர்ன்லாம் அருங்கோண கூடைகள்லாம் வந்து நான் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பற்றி இதில் பார்க்க போகிறோம். என்ன கலர் காம்பினேஷனில் என்ன மெஷர்மெண்ட்டில் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன சைஸ் கூட ஒரு ரோல் கூட இருக்கு இல்லையா, இந்த ஒரு ரோல் கூட ராமர் க்ரீன் கலரில் வந்து மேக் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், கூடைய கைப்பிடியெல்லாம் வந்து உருட்டு ஒயர் கைப்பிடி, உருட்டு கைப்பிடி வச்சுருக்கேன். ஸ்பேஸு இந்த மாதிரி கூடைங்கெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு, பூஜை கூடைக்கு அதுக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பேஸ் வந்து எட்டு வச்சுருக்கேன். ஹைட் வந்து பதினெட்டு வச்சுருக்கேன். மூணு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, சரியா? பதினெட்டு லைன் வச்சு பேஸ் வந்து கீழே வந்து எட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? லென்த்து பதினெட்டு, அஞ்சு அடியில் எடுத்துக்கோங்க. அஞ்சரை அடியில் எடுத்துக்கிட்டு எத்தனை லைன் வருதுன்னு பார்க்கலாம். எத்தனை arungonam arungonam வருதுன்னு. ஹோல்ஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு ஹோல்ஸ் வருதுங்க. ஏழு arungonam வரும். மேலே வந்து மூணு நாலு லைன் போட்டு ஒரு லைன் வந்து மடக்கி விட்டுருக்கேன். கீழேயும் நாலு லைன், மேலே நாலு லைனில் ஒன்று வந்து மடக்கி விட்டுருக்கேன். உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். கூட பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ற இது வந்து பூஜை கூடையாக யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் கொடுத்து விடலாம். அப்படி இல்லைன்னா வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வேணும்னா இது மாதிரி கூடைங்கெல்லாம் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து க்ரீன் வித் சாண்டலில் ரெண்டு ரோலில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ரெண்டு ரோலில் பாருங்கள், க்ரீன் வித் சாண்டலில் ஸ்டார் பேட்டர்ன் ஃபுல்லாகவே ஸ்டார் வர்றாப்புலங்க. ஒவ்வொரு கூடையும் இந்த அருங்கோணத்தில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல். இது ஃபுல்லாகவே ப்ளைனாக இருக்கும், எந்த கலருமே யூஸ் பண்ணாமல். இதில் வந்து ரெண்டு கலரில் வந்து க்ரீன் வித் சாண்டலில் ஸ்டார் பேட்டர்னாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கூடைய ஸ்டார் ஸ்டாராக இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் உள்ள வந்து எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். கைப்பிடி வந்து சாண்டலில் கொடுத்துருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் சாண்டலில் கொடுத்துருக்கேன். இது வந்து இருபத்தி நாலு ஒயர் வந்து எட்டு அடியில் இருபத்தி நாலு ஒயர் பன்னெண்டு நாலு நாளாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. நாலு நாளாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு பா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாண்டல், லாஸ்ட்டில் ஒரு சாண்டல் முடிகிறப்போ வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். பாருங்கள் எத்தனை ஸ்டார் வந்திருக்குன்னு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு ஸ்டார் வந்து மேலே வந்து ரெண்டு லைன் போட்டிருக்கேன். ரெண்டு லைன் போட்டு ஒன்று மடக்கி விட்டு இன்சர்ட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா? அடுத்து வந்து இது வந்து பார்டர் டைப்பில் சொல்லுவோம்ல, பார்டர் டைப்பில் ஸ்டார் பேட்டர்ன் கூட அதில் வந்து லெமன் எல்லோ வித் க்ரீனு. இதுவும் அதே சேம் மெஷர்மெண்ட்டு தான். பட் என்ன சேஞ்ச் பண்ணியிருப்பேன் அப்படின்னா, இந்த நார்மலாக போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கூடை கீழே நாலு லைன் பார்டர் வச்சு அந்த மாதிரி ஸ்டார் பேட்டர்னில் ரெடி பண்ணியிருக்கேன். ஸ்டார் ஸ்டாராக எல்லோவில் வர்றாப்புல வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து முறுக்கு கைப்பிடி தான் வச்சுருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து எனக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கடைக்கு வேணும் அல்லது ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.